பொம்பளை இவ்வளவு நேரம் தூங்கி இருக்கியே, குடும்பம் என்ன ஆகுது? இங்க வா, சுத்தாத, இங்க வா, முன்னாடி வா, இங்க வாடி. வரையா இல்லையாப்பா அம்மாட்ட? சரி நீ போ, நான் போறேன். தங்கமயிலு சுத்தாதடி, சுத்தக்கூடாது. இங்க வா. சுத் சுத்தலாமா? சுத் சுத்தலாமா? சுத்தக்கூடாது, இங்க வா. அடடடடடடட. என்ன ஆ? சுத்தலாம் அம்மாவா? இங்க வா. என்னடி பண்றா அலு? என்ன?
நீவு சொல்றவ.
சரி இங்க வா, நீ வா அம்மா. இங்க இங்க முன்னாடி வா. பின்னாடி போனா எனக்கு என்ன தெரியும்? எங்க நீ வேணுமா? சரி சரி. என்னது இது? இது கண்ணெல்லாம் தோல் அழுக்குட்டி. ஐயோ இது அழு, சரியான தூக்க தூங்குற அழு நீ என்ன? ம் சரியான தூ என்னம்மா நீ வேணுமா? எங்க போய் நீ வருது? எங்க போய் நீ வருது? இது சிக்கட்டினா சிக்கட்டினா. ஐயோ ஐயோ, என்ன பெத்தவளே. அச்சுமா அச்சுமா அச்சுமா. தூங்குனியா நீ? ஏ பிரபுங்க, பிரபு கூட்டிட்டு போ. பிரபுங்க பிரபுங்க பிரபு உங்க தங்கம், என் பொட்டை குட்டி நல்லா தூங்கி இருந்துச்சு. வேணாண்டி அடிச்சு.
விளையாடுறாண்டி அவங்க கூட.
போ, நான் வரல போ.
தேண்டி மேட் எடுத்துட்டு வரா.
நான் வரலப்பா, நீ போ, நான் வரல போ. இந்தா இதை எடுத்துக்கோ. இது மொத்தமா. ம் போய் ஆடு. ம் போய் ஆடு போ. எப்படி என்ன ஆடு ஆடுற பாரு, என்ன ஆட்டம்?
என்னென்ன ஆட்டம் ஆடுற நீ?
என்ன புடி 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 போ. நீ வர வேண்டாம், நான் போறேன் போ, நான் போறேன் பாய், நான் போறேன். இங்க வா, கண்ணெல்லாம் பாரு, இங்க வா. வா. சரி வா, சரி யாருங்கிட்ட போறீங்க வா. அங்க போகாதடி.
இங்க வா.
இங்க கண்ணு கண்ணு இருடி, கண்ணெல்லாம் பாரு. இப்ப நான் பாரு, போ, நான் போறேன், பாய். எப்படி அடிக்கிற நீ? எடுத்துட்டு வா. இங்க பாரு, அம்மா பாரு, இங்க வாங்க. ஹாய், புடி புடி. எங்க டான்ஸ் ஆடுமா? எப்படி ஆடுறது? எங்க டான்ஸ் எப்படி ஆடுறது? ம், அப்படிதான். எப்படி ஆடணும்? இப்படிதான் துண்டை போட்டு ஆடுவாங்களா? இப்படி
விளையாடுறீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஹலோ,
யார் எடுப்பாங்கன்னு பாக்கலாமா? நீ நானு பாத்துடலாமா? யார் எடுக்கிறாங்கன்னு பாத்துடலாமா? அம்மாவா நீ ஏன்னு பாத்துருவோமா? அச்சோ, என்னையே அடிக்கிறானா நீ? அவ்வளவு பெரிய ஆள், அவ்வளவு பெரிய ஆளு. ஏ, கை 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 பிடிக்க, கை பிடிக்கிற. இங்க வா, இங்க வா. கட்டு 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 கட்டு.
கட்டுங்க அவளை போட்டு கட்டுங்க.
என்ன திமிர்? கட்டு, அடிக்க, கட்டு கட்டு
கடிக்கிறா. எப்படி அவுக்குறேன்னு நான் பாக்குறேன்.
கட்டு. எப்படி அவுக்குற? எப்படி அவுக்குற?
அது அழகா இருக்காதா?
ஆடு, அழகா இருக்கிற ஆடு, ஆடு, ஆடு. நீ ஏன் எவ்வளவு திமிரு இருந்தா அது கட்டிக்கால கல் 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 காலை மிதிக்கிற போது.
கழட்டினாண்டி இருங்க, கீழே கட்டிட்டு அப்புறம் ஓகே. ஏ இரு, ம் கட்டுங்க ஆண்டி. இங்க இங்க வெயிட்.
இரு பாப்பா, எவ்வளோ விட்டுரு பாப்பா. அவரு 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 நீ அவரு நீ அவரு எப்படி அவுக்குற நானும் பாக்குறேன்.
அழகு என்ன இது துண்டு இப்படி கட்டி இருக்க? அலு
நீ அவரு நீ அவரு நீ அவுக்குற.
குளிக்க போயிட்டு வந்தியா?
என்னை வேடி கடிக்கிற. இங்க யாருங்க? இங்க வா, அவுத்து விடுற பட்டா. இங்க வா, வா, இங்க வா, அவுத்து விடுற வா.
சுத்திட்டே வர பாருங்க ஆண்டி வந்துட்டா.
நான் அவுக்க மாட்டேன் இன்னைக்கு. நீ அணி கடி. ஐயோ, அவுத்து விடணும் மாடி. விட்டு வா.
வா அவுத்து
அழகா நிக்கிற போஸா? புது போஸ் போல.
வா, அம்மா அவுத்து விடுற வா. அவுக்க வேண்டாமா? அவுக்கணுமா வேண்டாமா? கிட்ட வா. ஆ கிட்ட வா, அவுத்து விட்டு வா. ஆ, அவுத்து விடு. ஆ சரி சரி அவுத்து விட்டுரு வா. சரி வந்துட்டு போ.
வேணா விட்டுருங்க ஆண்டி, அவளே அவுத்துட்டு.
ஆ விட்டு அவுத்துக்கோ. நீ அவுது. அவுத்துட்டியா? சரி அவுத்துக்க, நீ அவுத்துக்கோ. ரவுடி, நானும் ரவுடி. ஏ அவரு இங்க வா, அவுத்து விடுற அம்மா. வா வாடி தங்கமயில், வாடி பொட்ட குட்டி, வாடி அவுத்து விடு. ஆ ச ஆ போ போ, எடுத்துட்டு போம்மா. சரி போ, உன்னை ஒன்றும் பண்ணலை, போம்மா, எடுத்துக்க. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ. ஆ எடுத்துட்டு போ. ம் டான்ஸ் ஆட வேண்டாம், நீ போ. ஆ, ஆ, நான் வரல.
துண்டு கட்டிட்டு போவோம்.
ஆ ஆ, கோவம் கோவம். ஆ டான்ஸை பாரு. ஆ ஆ ஆடிட்டியா? துண்டை போடு. ஆடிட்டியாம்மா? அம்மே ஏய் போலாமா? ஆ ஆ சரி இங்கே உட்காரு வா, உட்காரு. அங்கே பாரு, யாரும் இருக்காங்க மேலே பாரு, அங்கே பாரு, அங்கே பாருயா, யாரு? ம் ம் வா. எதுக்கு இப்படி ஆடிட்டு இருக்கிற நீ? ஆ அங்கே பாரு, நாய் ஒன்று பார்க்குறாங்க பாரு, பார்க்குறாங்க பாரு. ஆ சரி நட போலாமா? நட போலாம், நட போலாம், வீட்டுக்கு போலாமா? நட. ஐயா வாழை பாருங்க. இங்கே நெத்திக்கிட்டு என்னன்னு பார்க்குறீரு. இரு பாப்பா, இரு பாப்பா, இரு இரு, கருப்பா இருக்கு. இங்கே வான்ற, இங்கே வா. இங்கே என்ன அது கருப்பா? ஆயில் போட்டு வந்திருக்காளா?
ம்
இதெல்லாம் என்ன? இரு கண்ணுக்கிட்டு எங்க அம்மா பாரு, மூஞ்சி பாரு. இங்கே இரு, இங்கே இரு, மூஞ்சி கண்ணை பாரு, நல்லா பாரு. ம். ஐயோ ஐயோ. ஆ, போ போ, நட போலாம், நட வா போலாம். அதை விட்டுட்டு வா,
போலாமா? சரி வா.
வா போலாம், வா போலாம். அவன் வாக்கிங் போறான் பாரு, போலியா? வாக்கிங் போலியா? வாக்கிங் போலியா? வாக்கிங் போல கழுத்து பாரு. வாக்கிங் போலியா? ஐயா வாக்கிங் போலியா?
சரி நீரே நான்
துண்டை போட்டு வா போலாம், துண்டை போட்டு வா, வா போலாம். இங்க வாமா போலாம். வாக்கிங் போகணுமா வேண்டாமா? புறப்ப கூட. சரி நான் போறேன் வாக்கிங். பாய் பாய், நான் போயிட்டு வரோம்.
இருங்க ஆண்டி.
ஏய் பிடி பிடி பிடி.
துண்டு வேண்டாம்.
துண்டு வேணாண்டி. துண்டு யாராவது எடுத்துட்டு வருவாங்களா வாக்கிங்? வா. கோபம் பாரு, என்ன கோபம் வருது உனக்கு இல்ல? ஆடு ஆடு, எனக்கு என்ன? சரி என்னமோ பண்ணிட்டு போ, நான் போறேன். சரி வாடி, என்ன நம்ம போலாம். அவ கிடக்கட்டும், நீ அங்கே கிட.
ஓ போ
எவ்வளவு கோபம் வருது உனக்கு எந்த வயசுல? பிச்சு படம் பிச்சை.
போ, கீழே போலாம், சமைக்க வேண்டாமா நம்ம? வா.
என்ன நினைச்சிருக்கும் மனசுல? அவன் துண்டை போட்டு அப்படி அடிச்சது உன் கோவம் தீர்ந்துடுச்சா? வரையா இல்லையாப்ப? நீ வாக்கிங் போறது இல்லையா? பிரபா நான் எந்திரிச்சு போறேன் வாக்கிங் போறியா இல்லையா? வர முடியுமா முடியாதா? சரி நான் போறேன், பாய். ஆடித்தாங்க, ஆடி போட்டுருக்கு. அதான் அதான் ஓடியா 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 ஓடியம்மா ஓடி ஓடி தங்க மயிலே வரும். ஆடித்தாங்க.
சரி இந்தா.
அவள கோபம் வந்துடுது அவளுக்கு. கட்டி விட்டுட்டு மாமா அவளுக்கு. ஏய் கொண்டாடி கொண்டாடி கொண்டா எடுத்து போவோம். பல்லுல வச்சு பல்லுல வச்சு கடிக்க பல்லுல வச்சு கடிக்கிற துண்டு உன்னோட துண்டு தான் அது. போ வந்தவ வர போ. பிள்ளை பாரு, லட்சத்தை பாரு, வா போலாம். என்ன கோபம் வருது? என்ன என்ன போலாம்?
அல்ல பாய்.
பாய். ஓடி வந்துரு, போயிடலாம். ஒரு கூட்டம் சேராத. ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.